அப்பதான் ஸ்டிக்கியா இல்லாம ஒரு மாதிரி நல்லா உதிரி உதிரியா ஹோட்டல் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும்.
வரும். அதுக்கப்புறம்
ப்ளஸ் வந்து கேலரிஸ் கம்மி பாஸ்மதி ரைஸ்ல.
கம்மி கார்போஹைட்ரேட்ஸ் வந்து கம்மி, கேலரிஸ் வந்து கம்மி.
அதனால குவான்டிட்டி வந்து.
நான் இனிமேல் வர வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து டயட் ஃபுட்டுக்கான வீடியோ நான் போடுறேன். கல்யாணம் பண்ணுறதுக்காக பையன்கிட்ட கேட்டேன், அப்பா கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்ட்டு. பையன் என்ன சொல்கிறாங்க, வேண்டாம்மா இப்போ எனக்கு 6 மாதம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் வந்து உடம்பெல்லாம் குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. எல்லா வீட்லேயும் வந்து பசங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைங்கம்மா, ஏம்மா வயசாகுது அப்படின்வாங்க. பையன் வந்து நான் வெயிட்டு குறைச்சிட்டு பண்ணிக்கிறேம்மா, எனக்கு 6 மாதம் டைம் கொடுங்கம்மா, ஜாலியாக வந்து பேச்சுலர் லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்றாங்க. சரி, அந்த நேரத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் வர வீடியோவில் நான் வந்து கொஞ்சம் ஆயிலே சேர்க்காத ஏதாவது பாத்திரம் கிடைச்சா வாங்கி பையனுக்காக செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் நானுமே, அந்த மாதிரி பாத்திரம் வாங்கலாம் அப்படின்ட்டு. உடம்பு வந்து இளைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஈவனாக அப்படியே உடம்பு இளைக்கும். உங்களுக்கு ஒரு 5 கிலோ இளைச்சிங்கன்னா தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சாதாரணமாக வந்து உடம்பு குறைக்கிறோன்னும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா முகம்தான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே குறைஞ்சிரும். அதான் அரிசி வேகிறதுக்கு முன்னாடி 80 கிராம் எடுக்கக்கூடாதுமா. நீங்கள் சாதம் வெந்ததுக்கு அப்புறமா 80 கிராம் எடுத்து இந்த அரிசி இதில் சாப்பாட்டை இதில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி ஆயிரும்மா, அதனால இவ்வளோ போடாதீங்க அப்படின்ட்டாங்க. நீங்களும் இதை திருத்திக்கங்க.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ பாஸ்மதி அரிசி வந்து இதில் 80 கிராம் அளவுக்கு இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கப்பில் போட்டு அலசிட்டு வந்துட்டேன். இப்போது இதை வந்து நம்ம குக்கர்லலாம் வைக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்திலே வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அதை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. இந்த 80 கிராம் பாஸ்மதி அரிசியை ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சேன். இந்த அரிசியை இதுக்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி முதக்கக்கூடாது, முதந்ததுன்னா தண்ணி ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். இதை கரெக்டாக அப்படியே ஃபிக்ஸ் ஆகி உட்காரணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ தண்ணி ஊற்றணும்னா கரெக்டாக இருக்கும் பாருங்க. பாருங்க, இப்போ இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இது வந்து 80 கிராம் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதான். 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுடலாம். கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா ஒரு தட்டை வச்சு இப்படி மூடி வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருங்க. இது கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும்னா என்ன செய்வாங்க, அம்மா அப்பா வந்து போய் பொண்ணு பார்த்துட்டு வருவாங்க. பாருடா உனக்கு பொண்ணு, எங்கள் வீட்லேயே என்னுடைய வீட்டுக்காரர் அப்படிதான் பண்ணாரு. என்னை வந்து பார்த்துட்டு போனாரு. பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லுப்பாங்க. பிடிச்சிருக்குன்னாங்க. ஏன்ட்ட கேட்டாங்க, அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா சரின்னு சொன்னோம். அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டோம். இப்போ என்னடானா நான் உடம்பு குறைக்கணுங்கிறாங்க, என்னென்னமோ அப்படியே அப்படியே ஒரு பட்டியலே வைக்கிறாங்க நமக்கு. இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வந்து நிறைய கண்டிஷன் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கும் நம்ம தான் உழைக்க வேண்டியதா இருக்கு. அவங்க இதுலயும் உழைக்கிற மாதிரி தெரியல. இப்போ நான் கூப்பிட்டேன், வாடா ஜெயந்த் வீடியோல வா அப்படின்னு. அதுக்கு பையன் சொல்லிட்டான், இந்த உடம்போட நான் வரமாட்டேன், நான் உடம்பு இழைச்சிட்டு வந்து எங்க அம்மா எப்படி எனக்கு வந்து டயட் ஃபுட் செஞ்சு கொடுத்து நான் உடம்பு குறைச்சேன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் அதையும் தான் நம்ம. பாருங்க, இன்னைக்கு வந்து 150 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். போன்லாம் இல்லாம போன்லெஸ்ஸாக வாங்கியிருக்கேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நம்ம வந்து 150 கிராம் அளவுக்கு போன் இல்லாதது சிக்கன். சோயா சாஸ் வந்து இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம்லாம் எதுவும் சேர்க்க போறதில்ல, மிளகு காரம் மட்டும்தான். ஏன்னா நமக்கு வந்து டயட் இருக்கும் போது நமக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கம்மி பண்ணுவோம். அந்த நேரத்தில் வந்து காரம் ஜாஸ்தி போட்டோம்னா கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துடும். அதனால நமக்கு மிளகு காரமே போதும். இது வந்து 150 கிராம் சிக்கனுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உப்பு பாருங்கன்னா இந்த ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். அப்புறம் அந்த போனெல்லாம் எடுத்து நீங்கள் சூப் வச்சு கொடுத்துடலாம். ஈவினிங்கில் வந்து நல்ல ஒரு வெஜிடபிள்ஸு, சிக்கன் இதெல்லாம் போட்டு சூப் வச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். இப்போ இதை தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், இது மட்டுமே போதும். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ நான் வந்து எல்லாம் பெரட்டி வச்சுட்டு எல்லாம் பண்ணுறதுக்குள்ள இந்த அரிசியுமே பாருங்க நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் இந்த இடத்துல தண்ணி வந்து உங்களுக்கு தீந்து போச்சு அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது தண்ணி ஊற்றுறதுனால இந்த அரிசி ஒன்றும் டேஸ்ட் மாற போகிறது கிடையாது. அதனால இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, எனக்கு வந்து இன்னும் தண்ணி கொஞ்சம் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, அரிசி வந்து பாருங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது வந்து குழையவே குழையாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பூ மாதிரி இருக்கு.
இருக்கும். நான் இனிமேல் வர வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து டயட் ஃபுட்டுக்கான வீடியோ நான் போடுறேன். ப்ரோட்டீன் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு சீக்கிரமாக குறையும், பசி வந்து ஜாஸ்தி எடுக்காது, வயிறு வந்து நல்லா ஃபுல்லாயிரும். அதுக்காக தான் நம்ம ப்ரோட்டீன் ஜாஸ்தி எடுக்கணுங்கிறது. அதே மாதிரி நமக்கு வந்து ஃபைபர்லாம் வேணுங்கிறதுனால வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து குடமிளகா, வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். இது பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். பாருங்க, இதுக்கு வந்து ஆயிலெலாம் சேர்க்க வேணாம், பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்லேயே தயிர் இது பண்ணி சிலுப்பிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். இந்த பட்டர் தான் நான் சேர்க்குறேன். இப்போ நான் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மட்டும்தான், வேற எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த அளவுக்கு சேர்த்தாலே உங்களுக்கு போதும். இப்போ நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து, அதாவது வெங்காயம், குடமிளகா, கேரட் எல்லாமே சேர்த்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மூணுமே சேர்த்து 100 கிராம் தான் வந்தது. சிக்கன் 150 கிராம் வந்தது. 2 முட்டை எடுத்திருக்கேன். 80 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இவ்வளவுதான். இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ணலாம், வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த கேரட்டும் சேர்த்துக்கலாம். கேரட்லாம் வந்து சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக பொடியாக சேர்த்துருக்கேன். குடமிளகாலாம் நீள வாக்கில் போட்டுக்கலாம். அதே நேரத்தில் நமக்கு வெங்காயமும் நீள வாக்கில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து கடாய், இரும்பு கடாய் அதில் கூட செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக நம்ம வந்து சேர்த்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக நான் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்திருக்கேன். நான் வர வீடியோவில் நான் வந்து கொஞ்சம் ஆயிலே சேர்க்காத ஏதாவது பாத்திரம் கிடைச்சா வாங்கி பையனுக்காக செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் நானுமே, அந்த மாதிரி பாத்திரம் வாங்கலாம் அப்படின்ட்டு. இதில் ஒரு 1 பிஞ்ச் உப்பு போட்டுடலாம். அதாவது சிக்கனுக்கு தேவையானது போட்டோம், அரிசிக்கு தேவையானது போட்டோம். இப்போ வந்து காய்கறிக்கு தேவையானது மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். அதாவது என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, என் பையன் வந்து எம்டி ஜென்ரல் மெடிசன் படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ படித்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்த உடனே அடுத்த வேலை நமக்கு என்ன, மறுபடியும் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும், கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணுறதுக்காக பையன்கிட்ட கேட்டேன், அப்பா கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்ட்டு. பையன் என்ன சொல்கிறாங்க, வேண்டாம்மா, இப்போ எனக்கு 6 மாதம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் வந்து உடம்பெல்லாம் குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. உடம்பு வந்து குறைஞ்சாதான் கொஞ்சம் வந்து அவங்களுக்கே கொஞ்சம் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். எதுவுமே எந்த ஒரு வேலை செய்யணும், இப்போ இவ்வளோ நாள் வந்து அவங்க பிஸியாக படிச்சுக்கிட்டு, ஏன்னா ஜென்ரல் மெடிசன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டஃப்பான சப்ஜெக்ட் தான் படிக்கிறது. அதனால அவங்களுக்கு அதுவே கேஸ் பார்க்கறது இதுக்கே உங்களுக்கு வந்து நேரம் சரியாயிடுச்சு. இனிமேல் அவங்களோட ஹெல்த்தை பார்க்கறதுக்கான நேரமே இல்லாமல் போயிடுச்சு. அது இல்லாமல் பையனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று வேற ஆயிடுச்சு. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, வாக்கிங் எக்ஸசைஸ் எதுவுமே பண்ண முடியல. அதனால அவங்க எதுவுமே பண்ண முடியாதனால அவங்க ஹெல்த்தை வந்து பார்க்க முடியாம ஆயிடுச்சு. இப்போதான் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இனிமே அம்மா நீங்கள் வந்து எனக்கு ஹெல்த்தி ஃபுட்டு எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம கல்யாணம் பண்ணணும்ல, அதுக்காக சரி நம்ம பையனுக்காக நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுக்குறது அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டு விட்டுறலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நீங்கள் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, டயட் ஃபுட் போடுங்கம்மான்ட்டு. நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி என் பையனுக்கு செய்யறதை உங்களுக்கு அப்படியே நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, நல்லா வதக்கிட்டேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, இந்த சிக்கனையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம், சிக்கனுக்கு மட்டும். பாருங்க, கொஞ்சம் தான், ரொம்பலாம் போட வேண்டாம். பட்டருக்குன்னு ஒரு தனி ஒரு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஓரமாக அந்த காய்கறிகளையும் அந்த மாதிரி நகர்த்தி விட்டுருக்கேன். இதையும் சும்மா அப்படியே ஒரு வாட்டி பரட்டிக்கிட்டே இருந்தேன். அப்படி இல்லைன்னா இது வந்து என்னாகும், சீக்கிரமாக கருகிடும். பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிக்கன் வச்சுட்டு ஈவினிங்கில் கூட நமக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரோல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வர வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு நான் போடுறேன். அப்படியே பையன் கேட்டான்னோம்னே அம்மாங்களுக்கெல்லாம் அப்படியே பொங்கிடணும்னு வச்சுக்கோங்களேன். அதான் வீட்டில் எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க, எங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்க மாதிரியே தெரியல, பையன் வந்து கேட்ட உடனே எங்க இருந்தெல்லாம் உனக்கு வந்து செய்யணும்னு ஒன்று எனர்ஜி வருமோ தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிதான் இருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி விடுங்க சிக்கனை. நல்லா அழுத்தி விடும் போது நல்லா வெந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா அப்படியே திருப்பி திருப்பி போடுங்க. சிக்கன் பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்க. நல்லா நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாமே ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த முட்டை இருக்குல்ல, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டையுமே இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 பிஞ்சோட கம்மியாக சால்ட் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். இப்போ இந்த முட்டை எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வச்சு பாருங்க. இப்போ ரைஸு பாருங்க, தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா உங்களுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் தண்ணியாக இருந்தாலும் இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்கும் போது குழஞ்சு போகாது. கொஞ்ச நேரம் வேணால் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். உங்களுக்கு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு 2 ட்ராப் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, இவ்வளோதான், நல்லாயிருக்கும். Diet Food வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நாள் இங்கே கிடந்தது கப்பெல்லாம். பாருங்க, சிக்கன் வந்து வெந்திருக்காதோ அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக எப்படி வெந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். பாருங்க, இப்போ நான் செஞ்சு கொண்டு போய் ஆசையாக பையன்கிட்ட கொடுத்தா பையன் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, என்னம்மா இவ்வளோ இருக்கு அப்படின்னாங்க. ஏன்டா நீ தானே சொன்ன அப்படின்னு. அதுக்கு பையன் என்ன சொல்றான், அம்மா நீங்க வந்து அரிசி அதான் பச்சை அரிசி, அதான் அரிசி வேகிறதுக்கு முன்னாடி 80 கிராம் எடுக்கக்கூடாதுமா, நீங்க சாதம் வெந்ததுக்கு அப்புறமா 80 கிராம் எடுத்து இந்த அரிசி இதுல சாப்பாட்டை இதுல போட்டு நீங்க வந்து ஃப்ரை பண்ணணும், அப்பதான் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இல்லைன்னா கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி ஆயிரும்மா, அதனால இவ்வளவு போடாதீங்க அப்படின்ட்டாங்க. நீங்களும் இதை திருத்திக்கங்க. பாருங்க, இதுல வந்து கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுனால உடம்பு வந்து இளைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே உங்களுக்கு என்ன ஆகும்னா ஈவனா அப்படியே உடம்பு இளைக்கும். உங்களுக்கு ஒரு 5 கிலோ இளைச்சிங்கன்னா தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சாதாரணமாக வந்து உடம்பு குறைக்கிறோம்னும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா முகம்தான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே குறைஞ்சிரும். அப்புறம் வந்து இல்லைன்னா கையெல்லாம் ஒரு மாதிரி தொங்கி போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரிலாம் ஈவனாக வந்து உங்களுக்கு ஃபுட்டு வந்து கரெக்டாக கலோரிஸ்லாம் கரெக்டாக எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மசில்ஸ் வீக் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். மசில்ஸ் எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்த்தாக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும். எந்த ஒரு மினரல்ஸ், விட்டமின்ஸ் எதுவுமே நமக்கு வந்து குறைபாடு இல்லாமல் நம்ம உடம்பு குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க. நான் என் பையனோட இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் 6 மாதம் கழிச்சோ சீக்கிரமாக வெயிட் கம்மி பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபோட்டோவும் உங்களுக்கு வந்து நான் இது பண்ணுறேன். இது வரைக்கும் இன்னும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே பண்ணலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்ல, அவனுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் டைம் இருக்கட்டுமான்னு கேட்குறாங்க. எல்லா வீட்லேயும் வந்து பசங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைங்கம்மா, ஏம்மா வயசாகுது அப்படின்வாங்க. பையன் வந்து நான் வெயிட் குறைச்சிட்டு பண்ணிக்கிறேன், எனக்கு 6 மாதம் டைம் கொடுங்கம்மா, ஜாலியாக வந்து பேச்சுலர் லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்றாங்க. சரி, அந்த நேரத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு செஞ்சு கொடுத்துக்கலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
அதாவது கல்யாணம் ஆகிற பிள்ளைங்க தான் செய்யணும் அப்படின்றதுல நம்மளுமே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. இதை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.